தர ரேட் 100 ரூபா. 100 ரூபாய்க்கு வாங்கி 200 ரூபாய்க்கு கொடுங்க, 150 ரூபாய்க்கு கொடுங்க. சரியா? 100 ரூபாய்க்கு தரேன்னு சொல்றேன்ல, போய் பக்கத்துல கடையெல்லாம் விசாரிங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தோம்னா சூப்பர் ட்ரெண்டிங் பிஸ்னஸ், இந்த மிளகு பவுடர் பிஸ்னஸ். இது பார்த்தா ஜஸ்ட் 100 ரூபா. யாராலும் தர முடியாத ரேட்டு. நீங்க எங்கனாலும் விசாரிச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்க வாங்கவே வேணாம். 100 ரூபாய்க்கு தரேன்னு சொல்றேன்ல, போய் பக்கத்துல கடையெல்லாம் விசாரிங்க. சிக்கன் கடை, ஃப்ரைஸ் கடை, பிரியாணி கடை, ரோட்டு கடை, ஃபாஸ்ட் ஃபுட்டு எல்லா கடையிலையும் கேளுங்க. pepper பவுடர் எவ்வளோக்கு வாங்குறீங்கன்னு. எல்லா பேரும் சொல்ற ரேட்டு 150 to 200. நான் வச்சுக்கோங்க, இந்த வீடியோ பார்த்து நான் ஓப்பன் சேலஞ்ச் பண்ணி 150 to 200. நான் தர ரேட் 100 ரூபா. 100 ரூபாய்க்கு வாங்கி 200 ரூபாய்க்கு கொடுங்க, 150 ரூபாய்க்கு கொடுங்க. சரியா? ஒரு நாளைக்கு 3 கிலோ வித்தா எவ்வளோ? 300 ரூபா. 6 கிலோ விட்டா 600. இப்போ வேலைக்கு போறீங்களா, போறப்போ 3 கிலோ வைங்க, வரப்போ ஒரு 3 கிலோ வைங்க. 300 300 600. மாசம் 30 நாள் 18,000 ரூபா. 5000 போட்டா 5000, 10,000 போட்டா 10,000. ஈஸியா முதல் வந்துடும். முதலுக்கு லாபமே போகாது உங்களுக்கு, அவ்வளவு லாபம் மிச்சம் இருக்கு இந்த பிசினஸ்ல. சரியா? வெறும் 100 ரூபாய்க்கு வாங்கி 200 ரூபாய்க்கு விற்க போறீங்க, அவ்வளவுதான். அப்படியே கை மாத்தி விட போறீங்க. எங்கேயும் மாத்த போறதா உங்க ஏரியாலே மாத்த போறீங்க, அவ்வளவுதான். உங்க வீடு இருக்கா, பக்கத்துல 5 ஹோட்டல் இருக்கும், 5 ஃப்ரைட் ரைஸ் கடை இருக்கும். அந்த கடையை மட்டும் பாருங்க போதும், வேற எதுவுமே நீங்க பண்ண தேவையில்ல. சரியா? உட்கார்ந்த இடத்துல சம்பாதிக்கலாம் ஈஸியா. நீங்க ஒரு கடை போயிட்டு நேர்ல போயிட்டு வந்து நம்பரை கொடுத்துட்டீங்க, அடுத்து நீங்க வேலைக்கு இருந்தா வேலைக்கு போறப்ப கையில கொடுத்துட்டு போயிடலாம், அவ்வளவுதான். இந்த பிசினஸ் ஈஸியான பிசினஸ். உடல் உழைப்பு உங்களுக்கு அவ்வளவு ரொம்பலாம் தேவையில்லை, ஈஸியா சம்பாதிக்கலாம் அந்த பிசினஸ்ல. சரியா? பாதிக்கு பாதி மிச்சம் இருக்கு இந்த பிசினஸ்ல. உங்களால் எப்படி 100 ரூபாய்க்கு தர முடியுதுன்னு கேட்பீங்க. அதுக்கு ஒரு ஈஸியாக சொல்கிறேன். இது எல்லா ஐட்டமும் 17 ஐட்டம் இருக்குது. இதில் மட்டும் இந்த மிளகுல மட்டும் 17 ஐட்டம் இருக்குது. இது ஃபுல் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு எப்படி எப்படி அரைப்போம், என்ன ஏது, மிளகுனா என்ன, மிளகு ஹஸ்க்குனா என்ன, மிளகு பின்கட்லாம் என்ன, மசாலா கம்பெனிக்கு எப்படி யூஸ் பண்ணுறோம், எல்லாத்தையும் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு பார்ப்போம் pepper ஹஸ்க்குனா என்னன்னு பார்ப்போம். இதே pepper ஹஸ்க்கு. இது ஹஸ்க்லேயே தேர்ட் குவாலிட்டி. இது கிலோ வந்து 45. மிளகு ஹஸ்க்லேயே செகண்ட் குவாலிட்டி, கிலோ வந்து 55. மிளகு ஹஸ்க்லேயே ஃபஸ்ட் குவாலிட்டி, கிலோ வந்து 60. இது வந்து pepper ஹஸ்க்கு. pepper ஹஸ்கில் என்னன்னு கேட்பீங்க. pepper ஹஸ்கில் என்னன்னா, மிளகு தோல் இருக்கு பாருங்க, இப்போ சளிப்போம் பாருங்க, இப்படி சளிக்கிறப்ப தோல் மட்டும் உழுகும், அது பேர் தான் ஹஸ்க்குன்னு அர்த்தம். ஓகேவா? அடுத்து வாங்க பின் ஹெட்னா நான் காமிக்கிறேன். பின் ஹெட்டு ஃபஸ்ட் டெஃபினிஷன் என்னன்னா, பின் ஹெட்னா உங்களுக்கு வளர்ச்சி இல்லாத மிளகுன்னு வச்சுக்கோங்க. சில எஸ்டேட்டில் வந்து தண்ணி நல்லா வசதி இருக்கிறவங்களுக்கு நல்லா மிளகு நல்லா பெருவெட்டாக வரும். தண்ணி இல்லை, உரம் வைக்கல, எதுவுமே ப்ராசஸிங் சரியாக இருக்கவங்களுக்கு பின் ஹெட்டாக வரும். பின் ஹெட்னா உங்களுக்கு வளர்ச்சி இல்லாத மிளகு. இதுதான் பின் ஹெட். தெரியுதா உங்களுக்கு? நெரு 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 ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும், குட்டி குட்டியாக இருக்கும். இது பேர் வளர்ச்சி இல்லாத மிளகு. மிளகு சைஸே அவ்வளோதான், வளர்ச்சியே அவ்வளோதான் மிளகுக்குரிய வளர்ச்சியே. இல்லை காரம் அளவாக இருக்கும். மிளகு 100% இருக்கலாம், அந்த காரம் 30% இருக்கும், அவ்வளோதான். இதையும் மசாலா கம்பெனிக்கு யூஸ் பண்ணுவாங்க, சிக்கன் கடை, ஃப்ரைஸ் கடை, ஹோட்டல், இதுக்கும் எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க. இது கிலோ வெறும் 180. இதில் செகண்ட் குவாலிட்டி இருக்குது, 160க்கு ஒரு குவாலிட்டி, அதை பாருங்க.
இது வந்து 160. இதுலேயே இன்னொரு குவாலிட்டி இருக்குது, 100 ரூபாய்க்கு ஒரு குவாலிட்டி. இது வந்து 100 ரூபா, இந்த குவாலிட்டி 100 ரூபா. இது ஒரு குவாலிட்டி. இதுலேயுமே குவாலிட்டிஸ் இருக்குது. சரியா? இதுலேயுமே 3 குவாலிட்டிஸ் இருக்குது. 3 குவாலிட்டியுமே சேர்த்து இங்கே பாரு, 100, 160, 180. இது 3 பிரிவாக பிரியுதா? இப்போ மிளகு தேர்ட் குவாலிட்டி பார்ப்போம். வாங்க. வெள்ளை வெள்ளையாக உடஞ்சி உடஞ்சிருக்கா? இது ஏன் இப்படி இருக்குன்னு கேட்பீங்க. மிளகு உடச்சா எப்படி இருக்கும்? மிளகா வெளியே கருப்பாக இருக்கு, உள்ள கடிச்சு பாருங்க வெள்ளையா இருக்குமா? அதுக்குரியது. இதை அரைச்சோம்னா அப்படியே காரம் வரும். சரியா? அவ்வளோ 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 அப்படியே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எப்படி இருக்கோ அதே அளவு காரம் இருக்குது. இது கிலோ 450 ரூபா. ஆனால் ஓகேவா? மிளகு செகண்ட் குவாலிட்டி இது கிலோ 550 600 வரையும் போகுது இன்னைக்கு ரேட்டுக்கு நான் சொல்றது. இதுவுமே ஹோட்டலுக்கு யூஸ் பண்ணுவாங்க, சிக்கன் கடை, ஃப்ரைட்ஸ் கடை, எல்லா கடைக்கும் யூஸ் பண்ணுவாங்க. சரியா? இதுலேயே 10 குவாலிட்டிஸ் பார்த்துட்டோம். இப்போ மிளகு பார்க்குறோம். மிளகு 2 குவாலிட்டி. மிளகுன்னு பார்த்தோம்னா 3 குவாலிட்டிஸ் இருக்குது. கருமுண்டா, பன்னீர், பட்டாணி. கருமுண்டான்றது சைஸ் சின்னதாக இருக்கும். இது வந்து பன்னீர். சைஸை பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு. ஒரே சைஸை பிளாக்காக இருக்கும் பார்த்தீங்களா? இன்றைக்கெல்லாம் மிளகு ரேட்டு 700 750 வரையும் போயிட்டு இருக்கு உங்களுக்கு. ஓகேவா? இதே சீசன் இப்போ கொரோனா டைம்னா பார்த்தா வெறும் 250 ரூபா 300 ரூபாய்க்கு தான் போச்சு. சார் எங்களுக்கு அது ரேட்டு கம்மியாக கிடைக்குது, உங்களுக்கு ரேட் அதிகமாக இருக்குது, என்ன காரணம்னு சொல்லுவீங்க. மிளகுலே மாய்ஸ்சர் அளவுன்னு சொல்லுவோம். ஓகேவா? மிளகுலே மாய்ஸ்சர் லெவல்னு சொல்கிறோம்னா மிளகுல 11 12 தான் இருக்கணும். ஆனால் 17 18 மாய்ஸ்சரில் இருக்கும். அப்படின்னா என்ன கேட்பீங்க? ஈரத்தன்மை. 3 நாள் காய போகிற இடத்த மிளகா ஒரே நாள் காய போட்டு உங்களுக்கு கொடுத்தா கருப்புல மிளகு மாதிரியே தான் இருக்கும். ஆனால் 1 கிலோ வாங்கினா 600 கிராம் மாறிடும். எத்தனை நாளில்? 10 நாளில் மாறிடும். இப்போ யாருக்கு நட்டம்? இப்போ நான் 500 ரூபாய்க்கு கூட கொடுக்கலாம் உங்களுக்கு 18 மைசூரில், 450 ரூபாய்க்கு கூட கொடுக்கலாம், எனக்கு கொடுக்க முடியும் அந்த ரேட்டுக்கு. வாங்கினா உங்களுக்கு தான் நட்டம். சரியா? வாங்குறப்பயே நல்லா காய போட்டு நல்ல மிளகா ரேட்டு கூட போட்டு நல்லா தெளிவான மிளகா வாங்கி வரணும். இதே இந்த மிளகு 50 100 இப்போ கொல்லிமலையில் இவ்வளோ கிடை, கர்நாடகா இவ்வளோ கிடைக்குது, தாண்டிக்குள்ளே இவ்வளோ கிடைக்குது, சொல்கிறோம்ல ஏற்காட்டில் இவ்வளோ கிடைக்குதுன்னு. இதுதான் கான்செப்ட். இதுலேயும் சைஸ் இருக்கும். 9 10% அது ஒரு ரேட்டு, பல்க் இது ஒரு ரேட்டு, இத்தனையும் இருக்குது. நம்ம மொட்டையாக ஃபஸ்ட் குவாலிட்டி இந்த ரேட்டு மட்டும் சொல்லக்கூடாது. சரியா? இதுலேயே இத்தனை குவாலிட்டிஸ் இருக்குது. சரியா? இதெல்லாம் சேர்த்து காம்பினேஷன் வச்சு அரைச்சாதான் இந்த 100 ரூபா pepper powder ரெடி ஆகும். ஓகேவா? இந்த pepper powder வந்து மினிமம் வந்து 25 கிலோலேருந்து 50 கிலோ வரைக்கும் மினிமம் ஆர்டர். ஓகேவா? அதுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் இதை வந்து ஆர்டர் அனுப்ப முடியும். ஓகேவா? அது கீழே அதை அனுப்ப முடியாது. சார் நான் சாம்பிள் பார்க்காம எப்படி சார் வாங்குறதுன்னு கேட்பீங்க. சாம்பிள் பார்க்கலாம், அதுக்கேற்ற ரீட்டைல் ரேட்டையும் கொடுக்க முடியாது, ஹோல்சேல் தர முடியாது. 100 ரூபாய்க்கு நீங்கள் 1 கிலோக்கெல்லாம் அரைக்க முடியாது. ஓகேவா? அதனால சொல்கிறேன் 160 ரூபான்னு நம்ம ஓப்பனாக சொல்லிடுறேன் எல்லாத்தையுமே. கொரியருக்கு கிலோவுக்கு 50 ரூபா வந்துடும். 10 கிலோ வேணால் 120 தரலாம். இதே நீங்கள் 25 கிலோக்கு மேலே வாங்குறப்ப மட்டும்தான் ஹோல்சேல் ரேட்டு ஓப்பனாக சொல்லிட்டு நீங்கள் டவுட் திருப்பி கேட்க தேவையே இல்லை. கால் பண்ணுங்க, பண்ண முடியாது அட்டன் பண்ண முடியாது வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. மேக்ஸிமம் வாட்ஸ்அப்பில் வந்து மிளகு பவுடர் தேவைன்னு மெசேஜ் அனுப்புங்க, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ரிப்ளை வந்துகிட்டே இருக்கும். ஓகேவா?
வேறு எதுவும் டவுட் இருந்தால் கேளுங்க. Location பட்டிரம்பட்டி, திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட், வத்தலங்குண்டு 7 கிலோமீட்டர். மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பிச்சி வைப்போம். மேட்டூர் டிரான்ஸ்போர்ட் லாரி செட்டுன்னு அர்த்தம். 10 கிலோக்கு 100 ரூவா வாங்குறாங்க, 50 கிலோக்கு 150 ரூபா வாங்குறாங்க. கொரியரில் கிலோக்கு 50 ரூபா வாங்குறாங்க. பேர் வந்து அமர்நாத். ஓகேவா? எப்படி வர்றதுன்னா வத்தலக்குண்டு தெரியுமா? கொடைக்கானல் போகிறப்ப வத்தலக்குண்டுலேருந்து இங்கே பட்டிரம்பட்டிங்க 7 கிலோமீட்டர். எஸ்எம்கே கல்யாண மண்டபம் கேளுங்க, இதே லொக்கேஷன். ஓகேவா? Thank you.